புதுவை கலைமாமணி அகில உலக உடுக்கை பம்பை சக்கரவர்த்தி சக்தி பா.ஞானராஜ் அவர்களின் அம்மனின் 16 படைவீடு.
தம்பி, இன்றைய தினத்திலே சக்தி படைவீடுகள் 16 என்று சொல்லக்கூடிய திருக்கதையை சொல்ல போகிறோம்.
ஆ ஆமா ஆமா, சக்தியினுடைய 16 படைவீடு.
ஆமா தம்பி, புரட்டாசி மாதம் வந்தாலே அம்பாளுக்குத்தான் மிகவும் அற்புதமான விழாக்கள் இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க. உண்மைதாங்க, உண்மைதான் உண்மைதான்.
இந்த நவராத்திரி விழாவாகப்பட்டது சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இல்லையா தம்பி?
ஆமா ஆமாங்க.
ஏன்னு கேட்டா அக்கிரமத்தை அழிப்பதற்கு காளியாக வடிவெடுத்து அந்த மகிஷாசுரனை மாய்த்த நாள் இது
ஆ இந்த இந்த நாள் புரட்டாசி மாதம்.
புரட்டாசி மாதம் இல்லையா தம்பி?
ஆமா ஆமா
அப்படிப்பட்ட அந்த காளிகா தேவிக்கு அம்பாளுக்கு பராசக்தியாக விளங்கக்கூடிய அகிலாண்ட கூடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அந்த அம்பாளுக்கு உகந்த நாளாக விளங்கக்கூடிய நாளாம் இது.
ஆமா, இந்த புரட்டாசி மாதம்.
ஆமா தம்பி, அந்த மகிஷாசுரனுக்கு எவ்வளோ புத்திமதி சொன்னா இந்த அம்மா.
ஆமா ஆமாங்க ஆமா. ஆ ஆஹா
கேட்டானா மகிஷாசுரன், உருமாறி உருமாறி வந்த அம்பாளிடத்திலே போர் புரிந்தார்.
ஆமா ஆ
அனைத்தையும் அறுத்து அந்த மகிஷாசுரனை வதம் செய்து தேவாதி தேவர்களுக்கும் இந்திராதி தேவர்களுக்கும் பிரம்மாதி தேவர்களுக்கும் 33 கோடி தேவர் 48,000 நவோடு சித்தி வித்தியாளர் கின்னரர் கிம்புழர் கிரீடகாந்தர் தும்புரு நாரதன் சொல்லக்கூடிய அஷ்டவசுக்களுக்கெல்லாம் இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் அகில உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்மையை தேடி தந்தாராம் பராசக்தி.
ஆமா ஆமா, இந்த உமையவள்.
ஆகவேதான் அவளுக்கு இந்த நவராத்திரி விழா சிறப்பாக நடக்கிறது தம்பி.
ஆமா ஆமா ஆமாங்க.
ஒரு வருட காலம் துர்க்கையை வேண்டக்கூடிய அடியார்கள் இந்த 9 நாளிலேயே அந்த பலனை பெற்று விடலாமா?
ஆஹா, ஒரு வருடத்துல.
ஆமா தம்பி, ஒரு வருடம் ஆகக்கூடிய அந்த பலனை ஒரு வருடம் துர்க்கை அம்மாவுக்கு விலங்கு போட்டு நாம வேண்டிக்கிறோமே, நம் குடும்பத்தில் இருக்கிற குறை, நமது குழந்தை குறை, வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப குறை, அந்த திருமண தடை, கல்யாணமாத கன்னி பெண்களுக்கு வேண்டிய மாங்கல்ய தடை, இதையெல்லாம் போக்குவதற்கு அம்மாவுக்கு விளக்கு போடுற வழக்கம் இல்லையா?
ஆமா ஆமாங்க, குறைய தீர்க்கணும்ட்டு. ஆமா ஆ ஆமா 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 ஆமாங்க.
அந்த ஒரு வருடமும் செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த 9 நாளிலே பெற்று விடலாம்.
ஆ இந்த 9 நாள் இல்லை.
ஆமா தம்பி, அப்படிப்பட்ட சிறப்பானால் அப்படி அந்த மகிஷாசுரனை வதம் செய்தால் தாயாகப்பட்டவள் 16 படை வீட்டிலே அமர்ந்தாளாம்.
ஆஹா ஆமா ஆமா ஆமா, 16 படை வீட்டுல.
ஆமா தம்பி, முருகபெருமானுக்கு 6 படைவீடு சொல்லுவோம் இல்லையா?
எங்கெங்க? ஆமா ஆ
இல்லையா? முருகனை பெற்ற தாயாக விளங்கக்கூடிய அம்பாளுக்கு 16 படைவீடுகளா?
16 படை வீடு
அதிலே முதல் படைவீடாக அது சக்தி ஒருத்தி அம்மா சமயம் 16
எங்கங்க? சக்தி ஒரு அம்மா சமயம் 16
6 கோடி மாயாசக்தி அவ வேறுக்கோரு பெண் பிறந்தாள் அம்மா பெண் பிறந்தாள்,
ஆமா மாயாசக்தி 6 கோடி மாயாசக்தி மாயாசக்தி வேறுக்கோரு பெண் பிறந்தால் அம்மா பெண் பிறந்தால்
அவ வேறுக்கோரு பெண் பிறந்தால் ஊருக்கெல்லாம் தெய்வமானாள்.
வேறுக்கோரு பெண் பிறந்தால் ஒரு கோரு தெய்வம் ஆனால்
சக்தி சாடாதரியே அடி சங்கரியே நாரணியே அம்மா நாரணியே.
ஆதரி சக்திதாடாதரியே ஆதரியே சங்கரியே நாரணியே அம்மா நாரணியே.
முதல் படைவீடாகப்பட்டது சமைந்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம் என்று சொன்னார்கள்.
சமயபுரம்.
சமயபுரத்திலே முதல் முதலாக அம்பாள் திருக்கோயில் கொண்டாரா.
ஆமா.
அந்த திருவரங்கத்திலே இருந்து துர்க்கையாகப்பட்டவள் அந்த சமயபுரத்துக்கு கோவில் கொண்டு கொள்ளிடை கரை மேட்டிலே கோவில் கண்டு கொண்டாடினார்களாம் அந்த அம்பாளுக்கு.
ஆமா. ஆமா. இந்த சமயபுரத்து மகமாரிக்கு
அதான் அம்பாளுக்கு ஜோதி வடிவாக ஒளி வடிவாக காட்சி தந்தாலாம் அந்த சமயபுரத்திலே. ஆகவேதான் அன்னவளுக்கு சமயபுர மகமாரி என்று திருநாமம் விட்டு கோவில் கட்டி கொண்டாடினார்களாம் முதல் படைவீடு.
ஆமா. திருநா முதல் படைவீடு.
அது அம்பாளுக்கு முதல் படைவீடு.
ஆமா.
அடுத்தபடியாக இரண்டாவது படைவீடாகப்பட்டது. அது கண்ணபுரம் அங்கு தேடி அல்லோ கட்டழகி ஓடி வராள்.
கண்ணபுரம் அம்மா தேடியல்லோ கட்டழகி ஓடி வராள்.
கரகம் நல்ல பிறந்ததம்மா, கரகம் நல்ல பிறந்ததம்மா தாயே கண்ணபுர தெல்லையிலே.
கரகம் நல்ல பிறந்ததம்மா, கரகம் நல்ல பிறந்ததம்மா தாயே கண்ணபுர தல்லையிலே.
கும்பம் நல்ல பிறந்ததம்மா, கும்பம் நல்ல பிறந்ததம்மா தாயே கோவில் நூறாம் எல்லையிலே.
கும்பம் நல்ல பிறந்ததம்மா, கும்பம் நல்ல பிறந்ததம்மா தாயே கோவில் ஊரா எல்லையிலே.
கரகத்தில் கண்ணியம்மா, கரகத்தில் கண்ணியம்மா தாயே கண்ணபுர தேவியம்மா.
கரகத்தில் கண்ணையம்மா, கரகத்தில் கண்ணையம்மா தாயே கண்ணபுர தேவியம்மா.
அப்படியாக இரண்டாவது படைவிடம்பால் கரகமாகவே உருவெடுத்தாலாம் அந்த கண்ணபுரத்திலே.
கரகமாகவே.
ஆமாம் தம்பி, அப்படிப்பட்ட படைவீடுதான் இரண்டாவது படைவிடம்பாளுக்கு கண்ணபுரம்.
அந்த கண்ணபுரத்திலே.
கரகமாகவே பிறந்தார்.
இந்த அம்மா.
ஆமா, அதுதான் சக்தி ஆலயங்களிலே எந்த விழா எடுத்தாலும் முதல் முதலாக கரகம் எடுத்து அம்பாளுக்கு கோவில் கட்டி கொண்டாடுவார்.
ஆமா, உண்மைதாங்க.
அப்படி இரண்டாவது படைவிடம்பாளுக்கு அந்த கண்ணபுரம்.
ஆமா. ஆமா.
மூன்றாவது படைவீடாக எங்க வராதுமா?
ஆமா. எங்க வராங்க?
அந்த விளாடபுரம் தேடியல்லோ வித்தகியாலம்மா வந்த வந்தாள்.
விளாடபுரம் தேடியல்லோ வித்தையால் அம்மா கோவில் கொண்டார்.
விளாடபுர அந்த எல்லையிலே விளையாட அம்மா பெண் பிறந்தாள் அம்மா.
விளாடபுரம் எல்லையிலே விளையாட அம்மா பெண் பிறந்தார்.
அச்சி இல்லாங்க அந்த தேரோடும் அந்த அழகான அம்மா விளாடபுரம்.
ஆட்சியில் அம்மா தேரோடும் அந்த அழகான அந்த விளாடபுரம்.
விளாடபுர அந்த எல்லையிலே அம்மா விளையாட அம்மா பெண் பிறந்தாள்.
விளையாட வரும் அம்மா எல்லையிலே விளையாட அம்மா பெண் பிறந்தார்.
இப்படி மூன்றாவது படைவீடு அம்பாளுக்கு விளாடபுரமா.
ஆமா,
விளாடபுரத்திலே அச்சியில்லா தேரோடும் அழகான விளாடபுரம் என்று சொல்வார்கள்.
இல்லாத தேர் ஓடுமா?
அம்பாவுடைய அனுக்கிரகம் மட்டும் இருந்து விட்டால் இந்த உலகத்திலே எதையும் செய்து காண்பிக்கலாம்.
ஆஹா,
பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொன்னார்கள்.
ஆமாங்க, ஆமா ஆமா,
பசித்திருந்தால், தனித்திருந்தால், விழித்திருந்தால் அம்பாவுடைய பதவி கிடைக்குமா?
ஆஹா, பதவி பதவி.
ஆமாம் தம்பி.
ஆமாங்க ஆமாங்க,
ஆகவே அம்பாளுக்கு மூன்றாவது படைவீடு அந்த விளாடபுரமாம்.
ஆமா ஆமா.
அதை விடுத்து நான்காவது எங்கு வந்தாளா?
எங்கங்க வராங்க நான்காவது?
சரிதா?
ஆமா,
நாகமலை தோகமலை அந்த நாலு பக்கம் விளாரி மலை,
நாகமலை தோகமலை நாலு பக்கம் விளாரி மலை,
அட்டமாலை தொட்டமலை
அட்டமலை தொட்டமலை
அழகான நாகமலை,
அழகான நாகமலை,
நாகமலை எல்லையிலே அந்த நாயையால் வந்த மந்தால்.
நாகமலை வில்லவோ நாயகியாம் வந்தார்.
நான்காவது படைவீடு அம்பாளுக்கு நாகமலை.
ஆமா,
நாகமலையிலே அம்பாள் நாகமுத்து மகமாரியாக திருக்கோயில் கொண்டாளா.
அந்த நாகமலையிலே.
நாகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய 1000 படாமடி படைத்த ஆதிசேஷனுக்கு அம்பாள் முத்தளித்த காரணத்தால் நாகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய நாகத்துக்கே முத்தளித்தாள்.
ஆமா, ஆமா,
ஆகவே அன்னவளுக்கு நாகமுத்து மகமாரி என்று பெயர் உண்டாயிற்று.
அந்த நாகமலையிலே.
ஆமாம் தம்பி.
ஆமாங்க,
அது அம்பாளுக்கு நான்காவது படைவீடு.
ஆமா.
அதை விடுத்து ஐந்தாவதாக இங்குராதிருமா அந்த கூடலூராங்க அந்த எல்லையிலே அம்மா கோவில் கொண்டு தான வந்தாள்.
எங்க வருகிறாள்? அந்த கூடலூராம் அந்த எல்லையிலே, அந்த கோவில் கொண்டாள் அங்க எல்லையிலே,
கூடலூர் எல்லையிலே, கூடலூர் எல்லையிலே அம்மா கோவில் கொண்டு தான வந்தாள்.
கூடலூர் எல்லையிலே, கூடலூர் எல்லையிலே அம்மா கோவில் கொண்ட எல்லையிலே.
அந்த ஐந்து கிண தம்மனாக, ஐந்து கிண தம்மனாக அந்த ஆச்சாரும் கோவில் கொண்டாள்.
ஐந்து கிணத்து அம்மனாக, ஐந்து கிணத்து அம்மனாக அம்மா ஆட்டாரி கோவில் கொண்டாள்.
உனக்கு ஐந்து காரகம் அம்மா, ஐந்து காரகம் அம்மா அம்மா அசைந்தாடும் பூங்கரகம்.
ஆமா, ஐந்து கரகம் அம்மா, ஐந்து கரகம் அம்மா தாயி அசைந்தாலும் பொற்கரகம்.
உனக்கு ஏழு காரகம் அம்மா, ஏழு காரகம் அம்மா அம்மா எடுத்தாடும் பொற்கரகம்.
ஏழு கரகம் அம்மா, ஏழு கரகம் அம்மா தாயி எடுத்தாலும் பொங்கரகம்.
ஐந்து கிணத்தம்மனாக அம்பாள் திருக்கோள் கொண்டாலாம். இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி, யோகாசக்தி, பராசக்தி என்று சொல்லக்கூடிய ஐந்து சக்தியாக வந்தாலாம் அந்த கூடலூர் எல்லையிலே.
ஐந்து சக்திகள்
ஆகவே அவளுக்கு ஐந்து கிணத்திலே ஜலமெடுத்து ஐந்து கரகம் எடுப்பார்களா?
அந்த கூடலூர் எல்லையிலே.
ஆமா தம்பி.
ஆமாங்க,
அது அம்பாளுக்கு ஐந்தாவது படைவீடு.
ஆமா.
அதை விடுத்து ஆறாவது படைவீடு எங்க வரலாம்?
எங்க வருகிறாள்?
அது ஆரணியம் பாளையமாம் அந்த ஆறா தெரு மணலாம் அம்மா.
ஆரணியம் ஆலயம்மா அந்த ஆறா பெருமணலாம் தாயே.
ஆறா பெரு மணலாம் அந்த ஆலமரம் சாலைகளா
இந்த ஆறா பெருமணலாம் அந்த ஆலமரம் காலைகளா
கைபெருமை ஆலமரம் அங்கு கமுகு 10000 தாயே.
இந்த கைவெறுமை ஆலமரம் அந்த கனகுபதின் ஆயிரமா தாயே.
அந்த விரல் பெருமை ஆலமரம் அம்மா விழுது 10000.
இந்த விரல் வெறிய ஆலமரம் இந்த விழது 10000.
சுத்தி பணம் தோப்பா அங்கு சூழ்ந்திருக்கும் வேம்புகளாம் தாயே.
இந்த சுத்தி பணந்தோப்பா இந்த விழுந்திருக்கும் வேம்புகளா.
பக்கம் பணந்தோப்பா அம்மா பலந்திருக்கும் வேம்புகளா.
இந்த பக்கமும் பணந்தோப்பா இந்த பழந்திருக்கும் வேம்புகளா.
அடிப்பாளையத்து பத்தினியே அம்மா பவானி வாங்கலம்மா தாயே.
இந்த பாளையத்து பத்தினியே அம்மா பவானி வாங்கலம்மா.
இப்படியாக ஆறாவது படைவீடு ஆரணி பெரிய பாளையம்.
ஆமாங்க,
பெரிய பாளையத்திலே பவானியாகவும் பெரிய பாளையத்தம்மனாகவும் புத்தாக சிலை வளர்ந்து புத்துக்குள்ளே நாகமாக வடிவெடுத்தாலாம் அந்த பாளையத்து மகமா.
இந்த பாளையத்து பவானி அம்மன்.
ஆமா தம்பி.
ஆமாங்க,
அப்படி ஆறாவது படைவீடு அம்பாளுக்கு ஆரணி பெரிய பாளையம்.
ஆமா,
அம்பாள் சுயம்பு வடிவாகவே இயற்கையாகவே தோன்றினவர்.
அந்த எல்லையிலே.
ஆமா, தச்சனுடைய ஒளி நாடாமல் தானாக வளர்ந்தவராம் அந்த தாயாகப்பட்டவர்.
ஆஹா,
அப்படிப்பட்ட ஆரணி பெரிய பாளையம்.
ஆமா.
அங்கு அற்புதமான ஒரு பிரார்த்தனை தம்பி.
என்ன பிரார்த்தனைங்க?
ஆண்மகனாக இருந்தாலும் பெண்மகனாக இருந்தாலும் உள்ளாடை இல்லாமல் பிறந்த மெனியோடு பெண்களுக்கு கழுத்திலே இருந்து முழங்கால் வரையிலே வேப்பம் சீலை, ஆண்களுக்கு இடுப்பிலே இருந்து முழங்கால் வரையிலே வேப்பலையாலே ஆடை செய்து அதை அணிவித்துக் கொண்டுதான் அம்பாவுடைய ஆலயத்து வர வர வேண்டும்.
ஆஹா, ஆஹா, ஆமா, வல வலம் சுத்தி வலம் வர வேண்டும்.
ஆமா, இன்றைக்கும் அது நடக்குது தம்பி. ஒரு அற்புதமான பிரார்த்தனை.
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
அப்படிப்பட்ட பராசக்தியாக விளங்கக்கூடிய ஆறாவது படைவீடு ஆரணி பெரியபாளையம்.
ஆமாங்க,
அதை விடுத்து தாயாகப்பட்டவள் ஏழாவது எங்க வந்தாளா?
ஆமா. எங்க வருகிறார்?
அந்த துலுக்கானங் அந்த எல்லையிலே அம்மா துடுக்காடங் அவள் பெண் பிறந்தாள்.
அந்த துடுக்காரன் அந்த எல்லையிலே அந்த துடுக்காக அந்த பெண் பிறந்தார்.
பத்தினியால் வார வழி, பத்தினியால் வார வழி அங்கே பட்டம் மரம் பால் சொரியும்.
பத்தினியா வார வழி, பத்தினியா வார வழி அந்த பட்டமாரும் மாதுரியும்.
பத்தினியால் வார வழி, பத்தினியால் வார வழி அங்கே பட்டமாறும் பால் சொரியும்.
பத்தினியா வார வழி, பத்தினியா வார வழி அந்த பட்டமாரும் மாதுரியும்.
உத்தமியால் வார வழி, உத்தமியால் வழி அங்கே உளுத்த மரம் பால் சொரியும்.
உத்தமியா வார வழி உத்தமியா வார வழி அந்த உளுத்த மாறும் பால் சொரியும்.
அப்படி ஏழாவது படைவிடம்பாளுக்கு துலுக்கானத்து எல்லையிலே துடுக்காத பெண் பிறந்தார்.
ஆமா.
பட்டான மரத்தை தூக்கியே நிறுத்தி துளுக்க வைத்து பார்வையிட்டாளா.
அந்த துலுக்கானம் எல்லையிலே.
ஆகவே அவளுக்கு துலுக்கானத்தம்மன் என்றே பெயர்.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட பராசக்தி ஏழாவது படைவீடாக திருக்கோயில் கொண்ட இடம் அந்த துலுக்கானம்.
ஆமா. துலுக்கானம் எல்லை.
அதை விடுத்தம்பால் எட்டாவதாக எங்குறாளா?
எங்க வருகிறாள்?
அது மாடு வெட்டி மங்களமா மங்கை நல்லால் தேடி வாரா.
மாடு வெட்டிய மங்களம்மா மங்கை நல்ல நாயகியே.
மாடு வெட்டி மங்களமா மாடு வெட்டி மங்களமா அந்த மங்கை நல்லால் தேடி வாரா.
மாடு வெட்டி மங்களம்மா மாடு வெட்டி மங்களம்மா தாயே மங்கள நாயகா.
அடி அகிலாண்ட நாயகி அகிலாண்ட நாயகி அம்மா நாட்டாலே தண்டனிட்டும்.
அகிலாண்ட நாயகி அகிலாண்ட நாயகி அம்மா ஆற்றாலே தண்டனிக்கும்.
எட்டாவது படைவிடம்பாளுக்கு மாடு வெட்டி மங்களம்.
ஆமா.
இன்னைக்கும் தம்பி சித்திர மாதத்திலே ஒரு எருமைக்கடா பலி கொடுப்பார்களாம் அந்த மாடு வெட்டி மங்களத்திலே.
மாடுபட்டி மங்களத்திலே. ஆமா ஆமா.
அந்த ஆடு மாடு வெட்டுறதுக்கு கூட தம்பி நம்ம முன்னோர்கள் ஒரு அழகான அற்புதமான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க.
விலகத்தை.
மாடு வெட்டுகிறோம் என்றால் அந்த மகிஷாசுரன் தான் என்ற அகங்காரம் கொண்டு திரிந்தான். அந்த அகந்தையை அடக்குவதற்காக அந்த மகிழன் அந்த உருவமாக இருக்கக்கூடிய மாட்டு உருவமாக இருக்கக்கூடிய மகிஷாசுரனை சம்காரம் செய்தார்.
ஆமா. ஆமா.
அந்த மாடு வெட்டினால் மகிஷாசுரனுக்கு இருந்த அகந்தை நம்மை விட்டு அழிந்துவிடும்.
அழிந்துவிடும்.
ஆடு வெட்டுகிறார்கள்.
ஆமா.
அதுக்கு என்ன தெரியுமா?
அதுக்கு என்னதுங்க?
அந்த தட்சனாகப்பட்டவன் 60 பெண்களை பெற்று அதிலே ஒரு பெண்ணால் உன்னுடைய சிரமாகப்பட்டது அறுபட வேண்டும் என்று நாரத மகாமுனி சாபம் கொடுத்திருந்தார்.
ஆமா. ஆமா ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே கடைசி பெண்ணாக பராசக்தி தாட்சாயினியாக வந்து அந்த தட்சனுடைய தலையறுத்தார்.
ஆமா. ஆமா. ஆமா.
சரிதா?
உண்மைதாங்க.
அதன் காரணமாக அவனுக்கு பிரம்மா வேண்டியதற்கு இணங்க சிவபெருமானுக்கு ஆட்டுத்தலையாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
சிவபெருமான் கொடுத்து விட்டார்.
ஆமா தம்பி, அந்த ஆடை வெட்டினால் அந்த தட்சனுக்கு இருந்த அகந்தையாகப்பட்டது அடங்கிவிடும் என்று பொருள்.
ஆமாங்க.
கோழி வெட்டுறாங்க தம்பி. அது என்ன தெரியுமா?
ஆமா ஆமாங்க. அது எதுக்குங்க?
அந்த சூரபத்மனை முருகபெருமான் சம்காரம் செய்யக்கூடிய காலத்திலே ஒரு பாதி மயிலாகவும் ஒரு பாதி சேவல் கொடியாக நின்றானாம் அந்த சூரபத்மன்.
ஆமா. ஆமா. சூரபத்மன்.
தான் என்ற அகங்காரம் கொண்டு தேவாதி தேவனையும் இந்திராதி தேவனையும் 33 கோடி தேவர் 48 நவோடு சித்தி வித்தால் சொல்லக்கூடிய அஷ்ட வசுக்களை அடிவதுடமாக அடித்து நாசம் செய்தான் அவன்.
அந்த சூரபத்மன்.
அப்படிப்பட்ட அசுரனை தன்னுடைய வெற்றி வேலால் வேல்படை வீசக்கூடிய காலத்திலே எக்கு மரமாக மாமரமாக நின்றானாம் அந்த சூரபத்மன்.
ஆமா. ஆஹ.
ஒரு பாதி மயிலாகவும் ஒரு பாதி சேவல் கொடியாக நின்றார்.
ஆமா.
மயிலை வாகனமாகவும் அந்த சேவல் கொடியை கொடியாக பிடித்தாராம் முருகபெருமான்.
முருகபெருமான்.
அந்த சேவலை எரித்தால் அவனுக்கு இருக்கக்கூடிய அகந்தை நம்மை விட்டு அழிந்துவிடும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பலிக்கெல்லாம் நமது முன்னோர்கள் அற்புதமான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த விளக்கத்துக்கு. ஆமா உண்மைதாங்க.
அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே எட்டாவது படைவிடம்பாளுக்கு மாடு வெட்டி மங்கலம்.
ஆமா. ஆமா.
அதை விடுத்து ஒன்பதாவது படைவீடு எங்க வராளா?
எங்க வருகிறாள்? எங்கங்க?
அது ஆறு மாலையாலமா ஆறு மாலையாலமா 61 கம்மலமா ஏழு மலையாளமா ஏனம்மணி 70 கம்மலமாம் தாயி கம்மலமா.
ஆறு மலையாளமா ஆறு மலையாளமா 50 அட்சரமா ஏழு மலையாளமா எனப்பனே 80 அட்சரமா.
சின்ன மலையாளமா சின்ன மலையாளமா சீர்வேறிய தொட்டியமா பெரிய மலையாளமா ஏனம்மணி பேர்பெரிய தொட்டியமாம் தாயே தொட்டியமா.
சின்ன மலையாளமா சின்ன மலையாளமா சீர்வேறிய தொட்டியம்மா பெரிய மலையாளம்மா எனமணி பெரிய தொட்டியம்மா எனமணி.
இப்படியாக அந்த மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்தாராம் தாயாகப்பட்டவர்.
அந்த மகமாரியம்மன்
அது 9வது படைவீடு மந்திரத்துக்கெல்லாம் அதிகாரியாக விளங்கக்கூடிய ஜெய் ஜக்கம்மாவாக திருக்கோயில் கொண்டாராம் அந்த மலையாள எல்லையிலே.
மலையாள எல்லையிலே.
ஆமா தம்பி, பராசத்துடைய பிரதாபங்கள்லாம் இன்னைக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறா இல்லையா தம்பி?
ஆஹா, ஆமா ஆமாங்க, உண்மைதாங்க. சொல்லிட்டே இருந்தா இன்னும்.
அப்படிப்பட்ட 9வது படைவீடு மலையாளம்.
ஆமா ஆமா.
அதை விடுத்து தாயாகப்பட்டவள் 10வதாக எங்க வராரா?
எங்க வருகிறார்? ஆமா,
அந்த படவேடாங்க அந்த எல்லையிலே அந்த பத்தினியால் அம்மா கோவில் கொண்டாள்.
பழையாள அந்த பத்தினியே அந்த கோவில் கொண்டார்.
பாடை வீடா எல்லையிலே பாடை வீடா எல்லையிலே அம்மா பத்தினியால் கோவில் கொண்டாள்.
ஆமா, படவீடா எல்லையிலே படவீடா எல்லையிலே அந்த பத்தினியே கோவில் கொண்டார்.
ஆயி நல்ல மகமாயி ஆயி நல்ல மகமாயி அம்மா அம்பிகையே வாங்கலம்மா.
ஆயிரல்ல மகமாரி ஆயிரல்ல மகமாரி தாயே அம்பிகையே கோவில் கொண்டார்.
இப்படியாக 10வது படைவீடு கார்த்தவராயனையும் பரசுராமனையும் பக்கத்திலே அமர்த்தி தாயாகப்பட்டவள் கோவில் கொண்ட இடமும் படவேட்டம்மன் என்றே படைவீடு.
படவேடு.
ஆமா தம்பி, படவேட்டம்மன் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமாங்க. கேள்விப்பட்டுக்கிறேங்க.
ஆரணி விழாப்பாக்கத்துக்கு வந்தவாசி கிணறு இருக்கு. அப்படிப்பட்ட படவேட்டம்மனாக திருக்கோயில் கொண்டாலாம் 10வது படைவீடு.
ஆமா
அதை விடுத்து தாயாகப்பட்டவள் 11வது படைவீடு எங்க வராளா?
ஆமா. எங்க வருகிறார்?
அந்த கடும்பாடி எல்லையிலே கட்டழகி அம்மா வந்த வந்தாள்.
கடும்பாடி எல்லை வந்தார் கட்டழகி அம்மா தான்
கடும்பாடி அந்த எல்லையிலே கட்டழகி அம்மா வந்த அமர்ந்தாள் அம்மா.
கடும்பாடி எல்லையிலே கட்டழகி அம்மா வந்த வந்தார்.
கடும்பாடி அந்த எல்லையிலே அம்மா காவுபலி அம்மா கொண்டவளே.
கடும்பாடி அம்மா எல்லையிலே தாயே காவலி அம்மா கொண்டவளே.
கடும்பாடி அம்மன் என்றே பேர் தம்பி. அந்த கடும்பாடி அம்மன் அந்த திருவிழா கொண்டதுக்கு என்ன நடக்கு?
ஆமாங்க
அப்படிப்பட்ட கடும்பாடி எல்லையிலே காவு கொண்ட மகமாரியாக கடும்பாடி அம்மனாக திருக்கோள் கொண்ட இடமா அந்த 11வது படைவிடம்பாளுக்கு.
ஆமாங்க
அதை விடுத்து தாயாகப்பட்டவள் 12வது படைவீடாக எங்க வரலா?
ஆமா. எங்க வருகிறாள்?
அந்த ஊத்து காடு எல்லையிலே உதிர பலி கொண்டவளே.
ஊத்து காடு எல்லையிலே உதரபடி கொண்டவளே.
ஊத்துக்காடு எல்லையிலே, ஊத்துக்காடு எல்லையிலே அம்மா உதிர பலி கொண்டவளே.
ஊத்துக்காடு எல்லையிலே, ஊத்துக்காடு எல்லையிலே அம்மா உதரபலி கொண்டவளே.
எல்லைக்கு அதிகாரி, எல்லைக்கு அதிகாரி அம்மா எல்லை அம்மா தாயாரி.
எல்லைக்கு அதிகாரி, எல்லைக்கு அதிகாரி அம்மா எல்லை அம்மா தாயாரி.
அடி மாறி மக மாரியம்மா, மாரி மக மாரியம்மா அம்மா மக்களை கண் பாரும் அம்மா.
மாரிமக மாரியம்மா, மாரிமக மாரியம்மா மக்களுக்கள் பாருமம்மா.
இப்படியாக 12வது படைவிடம்பாளுக்கு ஊத்துக்காடு எல்லையிலே ஊத்துக்காட்டு எல்லையம்மனாக திருக்கோள் கொண்ட இடமாம் அந்த 12வது படைவீடு.
ஆமா ஆமாங்க
அதை விடுத்து தாயாகப்பட்டவள் 13வது படைவீடாக எங்க வரலா?
ஆமா. எங்க வருகிறாள்?
அந்த அட்டம் மலை அந்த சொட்டம் மலை அந்த அழகான அந்த ஏழு மலை
அந்த அட்டம் மலை, அந்த சொட்டம் மலை, அந்த அழகான அந்த ஏழு மலை,
அந்த பண்ண நல்ல பழந்த மலை பாண்டவர்கள் அம்மா வாழுமலை.
இந்த பண்ண பழந்த மலை பாண்டவர்கள் ஏறுமலை.
ஏழு மாலை எல்லையிலே, ஏழு மாலை எல்லையிலே அம்மா எழுந்தருளி வீற்றிருந்தாள்.
ஏழுமலை எல்லையிலே, ஏழுமலை எல்லையிலே அந்த எழுந்தருளால் வேண்டும் ஐயா.
பண்ண நல்ல பழந்தம்மாலே, பண்ண நல்ல பழந்தம்மாலே அந்த பாண்டவர்கள் வாழுமலே.
பண்ண நல்ல பழந்த மலை, பண்ண நல்ல பழந்த மலை தாயே பாண்டவர்கள் ஏழுமலை.
ஏழுமலை அந்த திருப்பதி எல்லையிலே அம்பாள் கீழ்மலையிலே சிவகங்கை மகமாரியாக திருக்கோள் கொண்டாரா.
ஆமா, திருப்பதி எல்லையிலே.
அண்ணன் மேல்மலையிலும் அம்பாள் கீழ்மலையிலே சிவகங்கை மகமாரியாக திருக்கோள் கொண்ட இடமும் திருப்பதியா.
ஆமா ஆமாங்க.
அந்த இரண்டு 16 படைவில்ல 2 படைவீடு தான் தம்பி அந்நிய மாநிலத்தில். ஒன்னு கேரளாவிலையும் ஒன்னு ஆந்திராவிலும் இருக்குது.
ஆந்திராவில் இருக்குது.
மீதி முழுவதும் நமது தமிழகத்தில் இருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படிப்பட்ட அந்த 13வது படைவீடு அம்பாளுக்கு திருப்பதியா.
ஆமா.
14வது படைவீடு எங்க வராளா?
எங்க வருகிறாள்?
அந்த திருவேற்காடு எல்லையிலே திகம்பரியால் கோவில் கொண்டார்.
திருவேற்காடு எல்லையிலே திகம்பரியில் ஓடிவாரா.
கருமாரி உருமாறி, கருமாரி உருமாறி அம்மா கட்டழகி மகமாரி.
கருமாரி உருமாறி, கருமாரி உருமாறி அம்மா கட்டழகி மாறி.
அந்த கருணாக வடிவெடுத்தால், வடிவெடுத்தால் கட்டழகி மகமாரி.
கருணாக வடிவெடுத்தால் கருணாக வடிவெடுத்தால் அம்மா கட்டழகி மகமாரி.
திருவேற்காட்டிலே தாயாகப்பட்டவள் கருமாரியாக திருக்கோள் கொண்டாளா.
ஆமா, கருமாரியம்மனாக.
ஆமாம் தம்பி.
ஆமா ஆமா.
அப்படி அம்பாள் அந்த 14வது படைவீடாக கருமுத்து மகமாரியாக கருமாரியாக கோள் கொண்ட இடம் அந்த திருவேற்காடு.
அந்த திருவேற்காடு. ஆமா ஆமா.
அதை விடுத்து அந்த தாயார் 15வது ஆக எங்க வரா தெரியுமா?
எங்க வருகிறாள்?
அந்த கும்பம் பிறந்ததம்மா, கும்பம் பிறந்ததம்மா அம்மா கோவில் நூறா எல்லையிலே.
கும்பம் பேரந்ததம்மா, கும்பம் பேரந்ததம்மா தாயே கோவில் உரா எல்லையிலே.
கும்பம் பிறந்ததம்மா, கும்பம் பிறந்ததம்மா அம்மா கோவில் நூறா எல்லையிலே.
கும்பம் பேரந்ததம்மா, கும்பம் பேரந்ததம்மா தாயே கோவில் புறா எல்லையிலே.
புத்தாசினை வளர்ந்தார், புத்தாசினை வளர்ந்தால் அம்மா புத்துக்குள்ளே நாகமானார்.
புத்தாசிரை வளர்ந்தார், புத்தாசிரை வளர்ந்தார் அம்மா புத்துக்கோவில் நாகமானார்.
மூணரையான் கன்னி புத்தாம், மூணரையான் கன்னி புத்தாங்கம்மா 3000 நாகமானார்.
3000 கன்னி புத்தாம், 3000 புத்தாம், அந்த 3000 நாகமானார்.
அந்த ஏழரையான் கன்னி புத்தாம், ஏழரையான் கன்னி புத்தாங்கம்மா 7000 நாகமானார்.
ஏழரையா கன்னி புத்தாம், ஏழரையா கன்னி புத்தாம் அம்மா 7000 நாகமானார்.
அப்படியாக அம்பாள் அந்த 15வது படைவீடு அந்த கோலியனூர் எல்லையிலே புத்தலாயம்மனாக திருக்கோள் கொண்டாராம் தாயாகப்பட்டவள்.
ஆமா, அதுலயும் ஆமா
மூலவருக்கு அம்மா அம்மனுக்கு ரேணுகா பரமேஸ்வரி என்றும், அந்த புத்தாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு புத்துவாயம்மன் என்று மருவி புத்தலாயம்மனாக திருக்கோள் கொண்டாராம்.
ஆமா ஆமா
அது அம்பாளுக்கு 15வது படைவீடாம்.
ஆமா.
அந்த 15 படைவீட்டிலே கடைசி படைவீடாகப்பட்டது எங்க இருக்கு தெரியுமா தம்பி?
எங்கங்க இருக்குது? எங்க இருக்குது?
வேதபுரி தெரியுமா? வேதபுரி, வேதபுரி தெரியாதா?
எங்க இருக்குது வேதபுரி?
வேதபுரம் தெரியுமா?
வேதபுரம் நம்ம பாண்டிச்சேரியில இருக்குது.
வேதபுரம் எங்க இருக்குது? அகஸ்தியபுரம் தெரியுமா?
அகஸ்தியபுரம் நம்ம பாண்டிச்சேரியில இருக்குது.
அது எங்க இருக்குது? எங்க எந்த இடத்துல இருக்குது?
தெரியாதுங்களா உங்களுக்கு?
தம்பி, நமது புதுவை நகருக்கு வேதபுரி என்றே பேரு.
ஆமா ஆமாங்க
வேதமா நகர்தனில் விளங்கிடும் பொருளே வாரண மணக்குழங்கரன் என்று பாடிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
சரிதா?
ஆமா
அகஸ்திய பெருமானும் நமதுக்கு இந்த புதுவைக்கு வந்து அகஸ்தியபுரம் என்றே ஒரு பெயர் உண்டு.
ஆமா. ஆஹா,
பல அற்புதமான சித்தர்கள் வாழ்ந்த இடம் தம்பி நமது புதுவை மாநகர்.
ஆமா ஆமாங்க. உண்மைதாங்க உண்மைதாங்க.
ஆகவேதான் நமது புதுவை மாநகருக்கு பெருமை உண்டு.
அதாங்க வந்த சுனாமி கூட.
ஆகினாலே 16வது படைவீடாக தாயாகப்பட்டவள் அந்த வீரராஜன் பட்டினம் என்று சொல்லக்கூடிய வீராம்பட்டினத்திலே அந்த 15 பேருக்கும் இலை தங்கையாக 16வது படைவீடாக செங்கழநீர் அம்மனாக திருக்கோள் கொண்டாலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அது செங்கழ நீர் அம்மனாக, செங்கழ நீர் அம்மனாக அந்த தேவி அவள் கோவில் கொண்டாள்.
செங்கழநீர் அம்மனகே, செங்கழநீர் அம்மனக தேரினியே வந்த மந்தா
பாம்பாலல்லங்க அழகியம்மா, பாம்பாலல்லங்க அழகியம்மா தாயே பாரலந்தும் தங்கையம்மா.
பாம்பா நல்லங்க அழகியம்மா, பாம்பா நல்லங்க அழகியம்மா தாயே பாடலும் தங்கையம்மா.
அஞ்சிதல நாகமம்மா, அஞ்சிதல நாகமம்மா தாயே கொஞ்சுதம்மா உன் சிரசில்.
அஞ்சிதல நாகமம்மா, அஞ்சிதல நாகமம்மா தாயே கொஞ்சுதம்மா உன் சிரத்தில்.
பத்துதல நாகமம்மா, பத்துதல நாகமம்மா அம்மா படம் எடுத்து ஆடுதம்மா.
பத்துதல நாகமம்மா, பத்துதல நாகமம்மா தாயே படமெடுத்து ஆடுதுமா.
பாம்பாலே சிம்மாடம்மா, பாம்பாலே சிம்மாடம்மா உனக்கு படத்தாலே முக்காடம்மா.
ஆமா பாம்பாலே சிம்மரம்மா, பாம்பாலே சிம்மரம்மா தாயே பத்தாலே முத்தாடா.
முக்காட்டை நீக்கியல்லோ, முக்காட்டை நீக்கியல்லோ தாயே முன்னே வர வேண்டும் அம்மா.
முக்காட்டே நீக்கியல்வோ, முக்காட்டே நீக்கியல்வோ அம்மா முன்னே வர வேண்டும் அம்மா.
அப்படிப்பட்ட 15 பேருக்கும் இளைய தங்கையாக 16வது கடைசி பெண்ணாக செங்கழநீர் அம்மனாக நமது புதுவை நகரிலே திருக்கோயில் கொண்டாராம் அந்த தாயாகப்பட்டவர்.
ஆமா ஆமா ஆமா
அப்படிப்பட்ட படைவீடுதான் திருதா 16 படைவீடு என்று சொல்வார்கள்.
ஆமா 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 ஆமாங்க.
திருதா தம்பி, அந்த செங்கழநீர் அம்மனாகப்பட்டவர் அந்த சமுத்திரத்திலே மீன்பிடிக்கக்கூடிய காலத்திலே அதில் மரக்கட்டையாக வந்து அந்த மரக்கட்டையை பிளக்கக்கூடிய காலத்திலே அதிலே உதிரம் வந்து அனைவரும் பயந்து ஓடக்கூடிய காலத்திலே ஒரு அம்மா அம்மன் மீதிலே மருளாடி வந்து நான் தானடா மகமாறி வந்திருக்கிறேன், என் பெயர் செங்கழநீர் அம்மனாக திருக்கோயில் பெயரிட்டு எனக்கு கோவில் கொட்டி கண் கொண்டாடினால் இந்த புதுவை மக்களுக்கெல்லாம் நான் அள்ளும் பகலும் 60 நாளும் ஏமமும் சாமமும் மக்கள் எழுந்திருக்கக்கூடிய வேலையெல்லாம் தட்டி எழுப்பி தளவாட்டு குடியிருந்து கூட துணை இருந்து கொஞ்சம் விளையாடுவேனடா என்று வரம் தந்தாராம் அந்த தாயாகப்பட்டவள்.
ஆமா ஆமா ஆமாங்க. ஆமா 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 ஆமா
அந்த 16வது படவீடுதான் அந்த வீராம்பட்டினம் என்று சொல்லக்கூடிய அந்த செங்கழநீர் அம்மன் திருக்கோயில் கொண்ட இடம் தம்பி.
ஆமா ஆமா அந்த செங்கழனி மகமாரியம்மன்.
ஆமாம் தம்பி.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட தாயாரை இந்த நவராத்திரி நாட்களிலே அவளை பாடி ஆடி கொண்டாடி வேண்டி வணங்கி நம்பி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லும் பகலும் 60 நாளும் ஏவமும் சாமமும் மக்களுக்கு எந்நேரமும் துணையிருந்து கொஞ்சி விளையாடுவாளாம்.
ஆமா ஆமா.
இந்த அளவோடு 16 படைவீடுகள் இனிதே முடிவடைந்தது. அது ஜெயமங்கலம் நித்திய சுபமங்கலம் அம்மா.
ஜெயமங்கலம் அங்கு சுபமங்கலம்
அந்த காதாரி பீரா துளையும் கற்கண்டு சக்கரையும்
இந்த காதாரி பிராசுரையும் சக்கரண்டு சக்கரையும்
அதிரதமும் தேன் கரும்பும் நமது கொள்ளும் அங்கரக்கு
ஜெயமங்கலம் நிற்க சுபமங்கலம்.
இந்த மாரிமாக மாரியற்கும் மணி மந்திர சேகரிக்கும்
இந்த மாரிமக மாரியர்க்கும் மணி
காத்தவராயனுக்கும் கருப்பாயி அம்மையக்கும்
ஜெயமங்களும் நித்த சுபமங்களும்
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் அம்மா.
ஜெயமங்கலம்.
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.